இல்ல அது நான் இல்லைன்னு உண்மையா பொய்யா ரைட்டா ராங்கான்னு யோசிக்கிறதே இல்லைல்ல. ஒரு விஷயம் போன்ல கிடைச்சிட்டா போதும், உடனே ஷேர் பண்ணிடணும். இதுவே உங்களுக்கு நடந்துச்சுன்னா அதான் அந்த சிஸ்டம் அருண் மாதிரி ஒருத்தர்கிட்ட கொடுத்து உங்களை மாதிரி பொறுப்பு இல்லாத மக்களுக்கு பாதிப்பு வர வச்சேன். பட் அவன் பண்ண ஒவ்வொரு நியூஸ்க்கும் எனக்கும் சம்மதம் இல்லை. இதுல அநியாயமா ஒரு பிள்ளையோட உயிர் போனுச்சு. துடிச்சு போன, தப்பு பண்ணிட்டுமோன்னு அழுது. ஆனா அப்ப நினைச்சேன், இல்லையே இந்த மக்கள் நினைச்ச அந்த பிள்ளைய காப்பாத்திருக்கலாமே, ஷேர் பண்றதை நிறுத்த மாட்டீங்களோன்னு வேண்டுன. பட் எவனும் கண்டுக்கல. நான் உருவாக்குன சிஸ்டம் நான் நினைச்சா உட்காந்த இடத்துல இருந்து அதை ஸ்டாப் பண்ணிருக்கலாம். But I purposely made that statement. ஒரு 18 hours net இல்லாம வாழ அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சுல. ஒரு நியூஸ ஷேர்னு ஒரு பட்டன் இருக்கிறதுனால எத்தனை வாட்டி ஒரு உயிர் போக நீங்களாம் காரணமா இருந்திருக்கீங்க. இதுவே நெட் இல்லைன்னா அன்னைக்கு உயிருக்கு பயந்து ஓடி ஓடி போய் ஷேர் பண்ணீங்களே, அதான் நிலைமை. மனுஷனுக்கு இன்டர்நெட் ஒரு கருவியா இருந்தது போய் இப்ப நாம தான் அதுக்கு கருவியா மாறிட்டு இருக்கோம். எப்ப நீங்க ஒவ்வொருத்தரும் ஒரு நியூஸ ஷேர் பண்ற முன்னாடி அது உண்மையா இல்லையான்னு வெரிஃபை பண்ணாம ஷேர் பண்றதை நிறுத்துறீங்களோ அது வரைக்கும் இந்த சிஸ்டம் செயல்படும். பட் நான் ஆப்ரேட் பண்ண மாட்டேன். அருண் மாதிரி ஒருத்தன் ஆப்ரேட் பண்ணிட்டு தான் இருப்பான். So share a news wisely before you get viral.